வணக்கம். முளைக்கட்டின வெந்தயத்தை வச்சு ஒரு துவையல் செஞ்சு காட்ட போகிறேன். வெந்தயமே உடம்புக்கு நல்லது. இன்னும் முளைக்கட்டின வெந்தயம் வந்து ரொம்ப விசேஷம். தேவையான அளவு காஞ்ச மிளகாய் எடுத்து போட்டு வறுத்து வச்சிடலாம். அதுக்கடுத்து 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா வறுத்து வச்சிடணும். நல்லாவே பொன்னிறமாக செவந்து வர்ற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். வாணலில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். முளைக்கட்டின வெந்தயத்தை இதில் போட்டு வதக்கி வச்சிடணும். இதுலேயே கொஞ்சம் தேவையான அளவு புளியும் கொஞ்சம் சேர்த்து இதிலே வதக்கிடலாம். வறுத்து வச்சது, வதக்கி வச்சது இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆறட்டுங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்து வச்ச எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு வாணலில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கலாம். கடுகு, பருப்பு நல்லா பொரிஞ்சு வருது. அரைச்சி எடுத்து இந்த விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கி விடணும். வெந்தயம் சாப்பிட்றதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. வயிற்று போக்கு வந்தாலும் சரி, வயிற்று வலி வந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்குரிய மாதவிடாய் பிரச்சனையின் போது வயிற்று வலி வரும் பார்த்திங்களா, அதுக்கும் இது நல்ல ஒரு சிறந்த தீர்வு. அது மட்டும் இல்லாமல் அந்த காலத்தில் வந்து வெந்தய களி வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவாங்க. இந்த நாளை நம்ம எல்லாருமே மறந்துட்டோம். நான் வந்து புதுவிதமாக இந்த முளைக்கட்டின வெந்தயத்தை வச்சு துவையல் பண்ணியிருக்கேங்க. ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இது உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது கூட. நம்ம நினைக்கிறோம் வெயில் காலத்தில் மட்டும்தான் சூடு ஏற்படும் அப்படிலாம் நினைக்கிறோம். அப்படிலாம் இல்லைங்க. பனியில் ரொம்ப இது பண்ணாலும் உடம்புல ஒரு சூடு ஏற்படும். அதை தணிக்கிறதுக்காக வெந்தயத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். இதை வந்து இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்டுக்கலாம். சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதத்துக்கும் தொட்டுக்கையும் வச்சுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் ஒரு முறை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மிகவும் சத்தான ஆரோக்கியமான வெந்தய துவையல் ரெடி ஆகிடுதுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.